بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. அன்புக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பாட தலைப்பாக ஹல் யஜூசுல் இன்சான் யுஸல்லிய வரஅசுஹு மக்ஷூஃபுன், ஒரு மனிதன் தலை திறக்கப்பட்ட நிலையில் தலையிலே தலப்பாகையோ அல்லது தாக்கியா தொப்பியோ அணியாத நிலையில் தொழுவது ஜாயிஸாகுமா என்ற கேள்விக்கு சுருக்கமாக ஆம். யஜூசுல் இன்சான் யுஸல்லிய பிதூன யகூன ரஅசி ஷையுன், ஒரு மனிதன் தலையிலே எதுவும் இல்லாத நிலையில் தொழுவது ஜாயிஸாகும். தலப்பாகையோ அல்லது தாக்கியா தொப்பியோ இல்லாத நிலையில் தொழுவது ஜாயிஸாகும். என்ன காரணம்னு சொன்னால், லிஅன்ன சத்ர ரஅசி ஃபி ஸலா லைஸ பிஃபர்லின், தொழுகையிலே தலையை மறைப்பது கட்டாயம் அல்ல, வாஜிப் அல்ல. ஃபலோ சல்லல் இன்சான் மக்ஷூஃப் ரஅசி, ஒரு மனிதன் தலையை திறந்தவனாக தொழுதானேயானால் ஃபைன்ன சலாத்தஹு சஹீஹத்துன், அவனுடைய தொழுகை சிஹத்தானதாக இருக்கும், நிறைவேறும். ஆனால் லாக்கின்னல் அஃதல, ஏற்றம் யுகத்தியஹு இதா கான ஃபி உனாசின் யகத்தூன ரூசஹும், தலையை மறைத்து தொழக்கூடிய அவர்களுக்கு மத்தியிலே இருந்தால் அஃதல் தலையை மறைப்பதான் ஏற்றம். அந்த பிரதேச மக்களைப் போன்று தலையை மறைத்து தொழுவது ஏற்றமானது. அவர்களுடைய வளமை தலையை மறைப்பது, தொப்பி அணிவது, தலப்பாகை அணிவது என்றிருந்தால் நாமும் அதே போன்று அணிந்து கொள்வதுதான் சிறப்பு. அல்லாஹு ஜலஷானு தஆலா பொதுவாக கூறுகின்ற பொழுது, யா பனி ஆதம ஹுது ஸீனத்தகும் இன்த குல்லி மஸ்ஜிதின், ஆதமுடைய மக்களே, பள்ளி ஒவ்வொரு பள்ளியிடத்திலேயும் நீங்கள் உங்களுடைய அலங்காரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் அலங்கரித்துக் கொள்ளுங்கள், இஸ்லாம் வரையறுத்த ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள் என்ற வகையிலே தலப்பாகை அணிவது ஒரு ஜீனத்தாக கருதப்படுமேயானால் அந்த மக்கள் அதை அணிகின்றார்கள், தாக்கியா தொப்பி போன்றதை அணிகின்றார்கள் என்றால் நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அது சில மக்களிடத்திலே அவ்வாறு அணிவது வளமை இல்லை என்றிருந்தால் நாம் அணிவது அவசியமாகாது, விரும்பத்தக்கதும் அல்ல. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சுருக்கமாக நாம் செல்லுகின்ற பிரதேசங்களிலே மக்கள் தலையை மூடி தலப்பாகையோ அல்லது தொப்பி அணிந்து தொழுவோர்களாக இருந்தால் நாங்களும் அதே போல அந்த ஜீனத்தை எடுத்துக்கொள்வது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அடிபணிந்தவர்களாக கருதப்படுவோம். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.